ஏற்காடுல நான் ரோட்ல நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் வேணும்னு வந்துச்சு மக்களே.
என்ன அக்கா வேணும்? கப்பு இருக்கு, சாக்கோபார் இருக்கு,
எனக்கு வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ஓஸ்ல வந்து கொடுக்குறாங்க மக்களே. இங்க பாருங்க அவரு. ஆ, என்ன ஐஸ்கிரீம்பா?
கோன் இருக்கு, சாக்கோபார் இருக்கு, கப்பு இருக்கு, குல்ஃபி இருக்கு.
எனக்கு கோன் ஐஸே கொடுப்பா, நான் சப்பி சப்பி சாப்பிட்றேன்.
சரிங்க.
ஆக்சுவலி உன் கடை உன்னோட ஐஸ்கிரீம் நேம் என்ன?
Mutharasan ice cream,
Mutharasan ஐஸ்கிரீமை சாப்பிடுங்க, வாழ்க்கை ஃபுல்லா மகிழ்ந்து கடங்க. நிஜமான முத்தரசன் ஐஸ்கிரீம். உடனே உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பிரமிப்புல வந்து நீங்க வந்து ஆழ்ந்து கிடப்பீங்க. உடனே கண்டிப்பா வாங்க. இருங்க, ஐஸ்கிரீம் என்ன ஐஸ்கிரீம் தராருன்னு நான் பார்ப்போம். ஓகே.
chocolate ice cream.
ஏ இது என்ன கோன் தர தம்பி?
Cone தாங்க கேட்டேன்.
கோன் தான் கேட்டனா?
ஆ,
வேற என்ன இருக்கு?
குல்ஃபி இருக்கு, கட்லா பானை இருக்கு.
குல்ஃபி யாருக்காவது பிடிக்குமா? குல்ஃபி ஐஸ்கிரீம் உங்களுக்கு ஏதாவது பிடிக்குமா? ஆ என்ன காட்டு, குல்ஃபியை காட்டு.
ஆ,
இது வந்து குல்ஃபி. இது எத்தனை இருக்கு இதுல?
இதில் ஒரே பானை, பெரிய பானை.
பெருசா இருக்கா?
ஆமாம்.
எனக்கு பெரிய குல்ஃபி பிடிக்காது. வேற என்ன இருக்கு
வேற வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கு, பரவாயில்லைங்களா?
காட்டுங்க.
உள்ள குல்ஃபி இருக்கு, ஆனால் மெல்ட் ஆயிடுச்சு.
அது என்ன வளர்த்தியா இருக்கா?
ஆமாக்கா, மெல்ட் ஆயிடுச்சுக்கா.
வளர்த்தியா இருக்கு, ஆனா பட் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. அதனால நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி சப்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன் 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 கூலிங் பத்தலையா?
ஆமாக்கா, ரெண்டு நாளைக்கு தான் இருக்கு.
அப்படியா? வேற என்ன ஐஸ்கிரீம் இருக்கு?
அதான் குல்ஃபி.
ஆ இவன் வந்துட்டாங்க.
குல்ஃபி. அக்கா மேங்கோ இருக்கு.
அக்கா மேங்கோ.
மேங்கோ.
அக்கா மேங்கோ.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க பாருங்க, மேங்கோ சாக்கோபார் வந்து ஐஸ்கிரீம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
வாவ்.
நான் வந்தானே வாவா தான் இருக்கு.
டப்பாங் டப்பாங் ஐயா, டப்பாங் டப்பாங்.
ஏய் இவன் ரொம்ப ஆர்வ கோளாறுங்க. எப்ப பார்த்தாலும் எனக்கு முத்தம் கொடுத்துட்டே இருப்பான். ஆனா அதுல ஒண்ணும் கிடையாது, சும்மா சும்மா முத்தம்.
ஆ அக்கா இல்ல, அந்த அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு,
இப்போ கோன் வேணாங்களா
இவன் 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 முத்தம் கொடுக்கறதுல எனக்கு வந்து ஒரு உணர்ச்சி கூட எனக்கு தோன்றதே கிடையாது.
அந்த சிரிப்பு. இல்ல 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 இல்ல, ஐயோ அது
சத்தியமா சொல்றேன், ஒரு ஒரு துளி உணர்ச்சி கூட எனக்கு வந்து தோண்டவே தோணாது எனக்கு சத்தியமா. இவன் சும்மா
இந்த வாட்ச் இந்த அக்கா தான் கிஃப்ட் பண்ணாங்க.
அக்கா?
அக்கா இல்ல, ஆண்டி.
போதுங்களா?
மோர மயிறு. அப்ப என்ன மயிருக்கு வந்த நீ? ஆண்டி ஆண்டி போடா போடா மோள அப்படி சொல்லிட்டு போ.
சரி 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 figure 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 super figure. இல்ல இல்ல இல்ல, அது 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 அந்த சிரிப்பு, அந்த அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு.
என்னடா உங்களுக்குலாம் சிரிப்புண்டியா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, மேங்கோ சாக்கோபார்
எனக்கு
நக்கடா, மேங்கோ தான்.
எத மேங்கோவியா நக்கிறேன்.
ஸ்பூன் இருக்குல்ல?
ஸ்பூன் இருக்காப்பா?
ம், அதெல்லாம் கண்டென்ட்டே இல்லைங்க. கையில் நக்கிறது நல்லா இருக்கும். இல்ல இல்ல இல்ல, ஸ்பூன்ல ஸ்பூன்ல சாப்பிட்டேன்.
அவன் தான் இப்போ ஒரு டீசென்சியா வந்து ஸ்பூன் கொடுக்குறான்.
ஆமா சரி, ஓகே ஓகேண்ணா,
நோண்டி இப்படி இப்படி தான் நோண்டி சாப்பிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லை, டேய் டேய் அக்கா கூட சாப்பிட்டுட்டு இருக்கேன்டா.
அக்கா வந்திருக்கேன்டா. என்னடா பண்றீங்க? மாங்காய் வச்சிருக்கேன்டா கையில.
ஏ மாங்காய் கையில் இருக்குதுடா, மாங்காய் ஐஸ்கிரீமு கையில நக்க கூடாதுன்ட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, உனக்குலாம் என்ன வேஸ்ட் மயிரா தெரியுதா?
அதனால மறுபடியும் இல்ல இல்ல, சத்தியமா நீங்க தள்ளி விட்டீங்க தெரியுதா? கை இடிச்சு விட்டீங்க.
ம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உன் ஐஸ்கிரீம் நேம் என்னப்பா?
இடிச்சுட்டீங்க.
Mutharasan ice cream.
Mutharasan ice cream வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்காட்டில் வந்து வண்டியோட நம்ம மினி வேன்ல வந்து வித்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து முத்தரசன் ஐஸ்கிரீமை மட்டும்தாங்க நீங்க வந்து சாப்பிடணும். வேற ஐஸ்கிரீமை வந்து நீங்க வந்து யாருமே சாப்பிடாதீங்க மக்கள். திருக்கும்
கீழே கீழே உழுவுல தள்ளி விட்றா போய்.
இதுல பாரு, இதெல்லாம் இதுல இது பாரு, கீழே
நானா உழு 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 உழுவுல எடுத்துட்டேன்.
என்னடா பண்றாங்க?
கீழே போல ஒரு துண்டூண்ட கூட ஒரு மாங்காயை பிடிக்க தெரியாதா உனக்கு?
தெரியாம விழுந்துருச்சு.
ஆ மயிரளவா. இவன் பாருங்க, ஓசுல கொடுத்தா எப்படி சாப்பிட்றான் பாருங்க.
நல்லா இருக்கு,
அங்க ஒருத்தர் மூணு பேர் வந்து டீசன்சி வந்து இது பண்றானுங்களா. இப்ப வாங்கி கொடுத்தோம்னா நல்லா நக்குவானுங்க பாருங்க. அந்த மூணு பயலுங்களும் இப்ப வந்து வாங்கி கொடுத்தோம்னா வச்சுக்கோங்க, இப்ப நல்லா சாப்பிடானுங்க. Thank you so much, tata, bye bye. Mutharasan ice cream, thank you so much.
நல்லா இருக்கு. கரெக்ட்.